Thaiveedu, September 2024. மலையக மக்களின் வலியும் வாழ்வும். எழுதியவர் நெல்லை ஜெயசிங். வாசிப்பவர் கீதா சத்யகுமார். திருநெல்வேலி, புதுக்கோட்டை, திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், துறையூர், முசிறி, நாமக்கல், மதுரை, அறந்தாங்கி ஆகிய தமிழக மாவட்டங்களில் காணப்பட்ட சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், நில உடைமையாளர்களின் ஆதிக்க மனோபாவம், சாதிய ஒடுக்குமுறைகள், வறுமை போன்றவை வாட்டி வதைத்த காலப்பகுதியில் ஏறக்குறைய 200 வருடங்களுக்கு முன்பு அனைத்து வலிகளிலிருந்தும் விடுபட வழி தேடி இலங்கை மலையகம் நோக்கி பயணித்தவர்கள் இன்றும் வலி நிவாரணம் தேடி வலியோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கடந்து வந்த பாதையும் இன்றைய வாழ்க்கை பயணமும் வலி நிறைந்தது. தமிழகத்திலிருந்து கடல் வழியாகவும் தரை வழியாகவும் மலைநாட்டை நோக்கிய அவர்களின் நெடுவழி பயணம் கரடுமுரடானது, முள் நிறைந்தது, வலி மிகுந்தது. கடல் வழி பயணத்தில் ஏராளமானவர்கள் கடலில் மூழ்கி மரித்து போனார்கள். பலரையும் ஏற்றி வந்த ஆதிலட்சுமி கப்பல் கடலில் கவிழ்ந்து பலரும் கடலில் கரைந்தனர். டைட்டானிக் கப்பல் பற்றி பேசும் பலரும் ஆதிலட்சுமி கப்பல் பற்றி பேசுவதில்லை. தலைமன்னார் கடலை கடந்து மலையகம் நோக்கிய அவர்களின் பயணம் வலியின் தொடக்கமாகும். மாத்தளை நோக்கிய காட்டு வழி பாதையில் உணவு, மருந்து, நீரின்றி இறந்தோர், இயற்கையின் சீற்றத்தால் இறந்தோர், கொலரா மலேரியா நோயினால் இறந்தோர் ஏராளம். பாதி வழியிலே ராசாவே பரலோகம் போயிட்டியே போன்ற ஒப்பாரி பாடல்கள் அவர்களின் வழிப்பயணத்தில் வலிகலந்து ஒலித்தன. இவர்களை கொண்டு சென்ற துறைமார்களின் முகவர்களான கங்காணிமார்களின் அடக்குமுறை, சுரண்டல், ஆதிக்கம் பெருந்தோட்டங்களில் தலைவிரித்தாடியது. மறுபுறம் மனிதாபிமானமற்ற துறைத்தனங்களின் அடக்குமுறையும் அதிகமாக இருந்தது. இதனை மலையக எழுத்தாளர் திரு மு. நித்யானந்தன் அவர்கள் துறைத்தன அடக்குமுறையும் கூலித்தமிழும் என்ற கட்டுரையில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். பஞ்சம் பொழைப்பதற்கு பாற்கடலை தாண்டி வந்தோம், பஞ்சம் பொழைச்சு நம்ம பட்டணம் போய் சேரலையே. பஞ்சம் பொழைப்பதற்கு பாற்கடலை தாண்டி வந்தோம், பஞ்சம் பொழைச்சு நம்ம பட்டணம் போய் சேரலையே. ஒரு பழம் தப்பிச்சின்னு உதச்சாண்டி சின்னதுரை, ஒரு பழம் தப்பிச்சின்னு உதச்சாண்டி சின்னதுரை. கூலித்தமிழ். இவ்வாறு வேலைக்கு வந்தவர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். வாழ வேண்டும், வந்துவிட்டோம் என வலிகளை தாங்கிக் கொண்டனர். பாலும் தேனும் ஓடுமென நம்பி வெளிச்சத்தை தேடி வந்தவர்களுக்கு இருட்டு மட்டுமே பதிலாக கிடைத்தது. ஆரம்ப காலத்தில் பெருந்தோட்டங்களில் குடியமர்த்தப்பட்டவர்களுக்கு அடிப்படை வசதிகள் போதிய அளவுக்கு செய்து கொடுக்கப்படவில்லை. லயன் வாழ்க்கை, ஒரே ஒரு அறை, அன்று குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, மின்சார வசதி செய்து கொடுக்கப்படவில்லை. இன்று அவை போதுமானதாக இல்லை. ஆரோக்கிய குறைபாட்டால் அன்றும் இன்றும் இறப்பு விகிதம் கூடி பிறப்பு விகிதம் குறைந்து வருகிறது. தோட்ட தொழிலாளர்கள் இலங்கையில் நடத்தப்படும் விதம் வெட்கக்கேடாக இருக்கிறது என நூற்றாண்டுக்கு முன்பே டொரிங்டன் என்ற ஆங்கில தேசாதிபதி கூறிச் சென்றுள்ளார். குடும்பத் தலைவிகளான பெருந்தோட்ட பெண்களின் வாழ்க்கையும் வலிமிகுந்ததாக இருந்து வருகிறது. மலையெங்கும் காற்று வேகமாக வீசுகிறது. ஆனால் அவர்களின் வாழ்க்கையில் வசந்தம் வீச மறுக்கிறது. கசங்கிய சேலை, ரவிக்கை, இடுப்பில் படங்கு சாக்கு, முதுகில் கொழுந்து கூடை, இதுவே அவர்களின் நூற்றாண்டு கால அடையாளம். அட்டைக்கடியில் குளிரில் 200 வருடங்கள் கடந்துவிட்டன. ஆயினும் வலிமிகுந்த பயணத்தில் வெளிச்சம் இன்னும் வரவில்லை. கடந்த காலங்களில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் மனிதர்களாக, இலங்கை நாட்டின் உரிமையுள்ள பிரஜைகளாக மதிக்கப்படவில்லை. 1930இல் டொனமூர் குழு இவர்களுக்கும் வாக்குரிமை வழங்க முற்பட்ட போது இனவாத சிங்கள தமிழ் வலதுசாரி அரசியல் தலைவர்கள் எதிர்த்தனர். அதனால் மட்டுப்படுத்தப்பட்ட வாக்குரிமையே வழங்கப்பட்டது. இவர்களின் வலிமிகுந்த வாழ்க்கை பயணத்தை பெரும்பான்மை சமூகமும் அனைத்து அரசியல் தலைவர்களும் உணரத் தவறிவிட்டனர். இலங்கையின் அனைத்து துறைகளின் வளர்ச்சியில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இவர்களின் பங்களிப்பு மிக அதிகம். இவர்கள் பெற்றுத்தந்த தேசிய வருமானம் வாயிலாக இலங்கையின் அனைத்து மக்களும் பயனடைந்திருக்கிறார்கள். நாட்டின் வளர்ச்சிக்காக இவர்கள் வரலாற்று காலம் முழுவதும் அனுபவித்த வலிகளை வார்த்தைகளில் வடிக்கவியலாது. அதற்கு பிரதிபலனாக நன்றி மறந்த இனவாத இலங்கை அரசியல்வாதிகள் அம்மக்களின் குடியுரிமையை, வாக்குரிமையை பறித்து வீதியில் நாடற்றவர்களாக நிறுத்தியமை இலங்கை வரலாற்றில் கரைபடிந்த பக்கங்களாகும். குடியுரிமை பறிப்பு. 1948இல் இலங்கை சுதந்திர உரிமையை பெற மலையக மக்கள் குடியுரிமையை இழந்தனர். சுதந்திரத்திற்கு பின்னர் வாக்கு வங்கி அரசியலில் இனவாதம் முக்கிய புள்ளியாக மாறத் தொடங்கியது. 1948, 1949 குடியுரிமை சட்டங்களால் மலையக மக்கள் குடியுரிமை, வாக்குரிமை இழந்து நாடற்றவர்களாக ஆக்கப்பட்டனர். இது உலக வரலாற்றில் தொழிலாளர் வர்க்கத்திற்கு இழைக்கப்பட்ட மிக பெரும் துரோகச் செயலாகும். மலையக மக்கள் வலிக்கும் வேதனைக்கும் உள்ளாகினர். அவர்களின் அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டன. அரசு வேலைகள் மறுக்கப்பட்டன. உயர்கல்வி தடைப்பட்டது. நில உரிமை, வீட்டுரிமை என்பவை பிரச்சனைக்கு உள்ளானது. வலியோடு வந்தவர்களின் பயணத்தில் வலி தொடர்கிறது. குடியுரிமையை பறித்ததோடு நின்றுவிடாத சிங்கள பேரினவாதிகள் அவர்களை இந்தியாவிற்கு நாடு கடத்த வேண்டும் என்ற கோஷத்தை முன்வைக்கத் தொடங்கினர். இடதுசாரிகளில் சிறிய அளவிலான எதிர்ப்பு, தொழிற்சங்கங்களின் போராட்டம் பயனளிக்கவில்லை. இறுதியில் இலங்கை இந்தியா நாடுகளுக்கிடையே 1964 மற்றும் 1974 ஆண்டுகளில் ஏற்பட்ட ஒப்பந்தங்களின் விளைவாக 6 லட்சம் பேர் இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட வேண்டும் எனவும் 3,75,000 பேருக்கு இலங்கை பிரஜா உரிமை வழங்குவது எனவும் முடிவாகியது.
மக்களின் விருப்பத்திற்கு மாறாக வலுக்கட்டாயமாக நாடு கடத்தும் வலிநிறைந்த இச்செயல் அம்மக்களுக்கு இழைக்கப்பட்ட மற்றும் ஒரு துரோகமாகும். உடன் பிறந்தோர் உறவினர்கள் பிரிக்கப்பட்டனர். குடும்பங்கள் சிதறுண்டன. வேருடன் பிடுங்கி இந்திய மண்ணில் எறியப்பட்ட இச்செயல் அவர்கள் வாழ்வில் மிகவும் கொடூரமான வலிமிகுந்த பக்கங்களாகும். ஒரு காலத்தில் வலியோடு இலங்கை சென்றவர்கள் வலியோடு மறுவாழ்வு தேடி இந்தியா திரும்பியுள்ளனர். இந்திய மறுவாழ்வு திட்டங்கள் திருப்திகரமாக இல்லாத நிலையில் வலியோடு அவர்களும் அவர்களின் சந்ததியினரும் இந்திய மண்ணில் வாழ்ந்து வருவதாகவும் வரலாற்று பதிவுகள் கூறுகின்றன. இனவன் செயல். உடன்படிக்கையின் பின்னரான மலையக மக்களின் வாழ்க்கையில் வசந்தம் வீசுமென எதிர்பார்த்தனர். ஆனால் அதுவும் நடக்கவில்லை. பயணம் வலியும் வேதனையும் நிறைந்ததாகவே காணப்பட்டது. இலங்கையின் அரசியல் இனவாதத்தை மையமாக கொண்டு நகரத் தொடங்கியது. 1956, 1958, 1977, 1981, 1983 இனக்கலவரங்கள், 1972ஆம் ஆண்டு நில சீர்திருத்தம் என்பன மலையக மக்களின் வாழ்க்கையை பெரிதும் பாதிப்புக்குள்ளாக்கின. பிரிவினை கேட்காத மலையக மக்கள் 1983ஆம் ஆண்டு இனக்கலவரத்தில் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். ஏராளமானோர் கொல்லப்பட்டனர், காயமுற்றனர். நூற்றுக்கணக்கான வணிக நிறுவனங்கள், வீடுகள் அழிக்கப்பட்டன. இனக்கலவரமானது அவர்களின் வாழ்க்கையை புரட்டி போட்டது. பாதுகாப்பு தேடி பல இடங்களுக்கும் ஓடினர். இன்றும் கூட அவர்கள் வாழ வழிவிடுங்கள் என இடம் தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அரசோ எதையும் கண்டுகொள்ளாதே குறிப்பிட்ட இனஞ்சார்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறது. வடகிழக்கு நோக்கி பயணித்த மலையக மக்கள். இனக்கலவரத்தால் பாதிக்கப்பட்டோர் 1974 பெருந்தோட்டங்களை சிங்கள சமூகத்திற்கு பிரித்து வழங்கியதால் வேலைவாய்ப்பு இழந்தோர், உயிர் பாதுகாப்பை வேண்டி நின்றோர் என பலரும் வடகிழக்கு நோக்கி நகரத் தொடங்கினர். சென்றவர்களில் சிலர் நில உரிமையாளர்களின் காணிகளில் கூலிகளாயினர். இன்னும் சிலர் அடர் காடுகளை வெட்டி சேனைப்பயிர் செய்யத் தொடங்கினர். இப்புதிய வாழ்க்கையும் சுகமானதாக சுலபமானதாக அமைந்துவிடவில்லை. அங்கும் வலியோடு தான் வாழ்க்கையை தொடங்க வேண்டியிருந்தது. அவர்களுக்கு நன்செய் நிலங்கள் வழங்கப்படவில்லை. வானம் பார்த்த பூமியில் பயிர் செய்ய வேண்டியிருந்தது. காடு வெட்டி நில உரிமையாளர்களானோரில் பலர் இன்னும் பூரண உரிமையுள்ள காணி உரிமை பத்திரம் பெறாது இருக்கின்றனர். காணி உரிமையாளர்களும் கூட போதிய நில வருவாய் இன்மையால் கூலித் தொழில் செய்து வருகின்றனர். வடக்கே நகர்ந்தவர்கள் பாதுகாப்பு வலயத்திற்குள் வாழ்ந்து விடலாம் என நம்பினர். ஆனால் கிராம எல்லையோரங்களில் குடியமர்த்தப்பட்ட ஏராளமானோர் உள்நாட்டு யுத்தத்தின் போது பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாகினர். அப்பெரு வலியிலிருந்து இன்னும் அவர்கள் விடுபடவில்லை. ஆரம்ப காலத்தில் இவர்கள் இலங்கை தமிழர்களுடன் இணைத்து சமமாக நடத்தப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. அண்மையில் நாங்கள் அப்பகுதியில் குழுவாகச் சென்று அவதானித்த வகையில் நிலைமை மேம்பட்டிருக்கிறது. ஆனாலும் இடைவெளி கோடு முழுவதுமாக நீங்கவில்லை.
வடகிழக்கு பகுதியில் குடியேறி காணியுரிமை பெற்று சொந்தமான வீடுகளில் வசிக்கும் சில மலையக மக்களின் வாழ்க்கை தோட்ட தொழிலாளர்களுடன் ஒப்பிடும்போது பல மடங்கு உயர்ந்திருப்பது உண்மை. அவர்களின் மலையக அடையாளம் அழிந்து கொண்டு வருகிறது. பிறக்கும் குழந்தைகள் இலங்கை தமிழர் என பதியப்படுகிறார்கள். அதனை அவர்கள் ஒரு பாதுகாப்பு அரணாக நினைக்கிறார்கள். ஆனால் அதற்கான சமூக அங்கீகாரம் அவர்களுக்கு கிடைப்பதாக தெரியவில்லை. இந்திய மண்ணில் அகதி வாழ்க்கை, இனக்கலவரம், உள்நாட்டு யுத்தம் என்பவற்றிலிருந்து விடுபட மலையக மக்களின் சில பகுதியினர் வாழ்வு தேடி ஆழ்கடற் பகுதியில் படகுகளில் இந்தியா சென்றார்கள். அங்கேயும் விடியல் கிடைக்கவில்லை. 30,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்திய அகதி முகாம்களில் 35 வருடங்களுக்கு மேலாக உரிமைகள் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள். 2019ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட இந்திய குடியுரிமை சட்டத்தில் இந்திய தொப்புள் கொடி உறவுகளான எம் மக்கள் இணைத்துக் கொள்ளப்படவில்லை. வலிமிகுந்த இவர்களின் உரிமை நலன் பற்றி இலங்கை இந்திய அரசுகள் கண்டுகொள்ள முன்வருவதில்லை. அகதி முகாம்களில் ஒரு சந்ததியினர் அழிந்து கொண்டு இருக்கிறார்கள். தொடர் தாக்குதல். 1972க்கு பின்னர் பெருந்தோட்டங்கள் அரசுடைமையாக்கப்பட்டு சிங்கள சமூகத்திற்கு பிரித்து வழங்கிய போது தோட்டத் தொழிலாளர்கள் வேலையிழந்து வெளியேறும் அவல நிலை உருவாகி அது இன்றும் தொடர்கிறது. தோட்டங்களை நம்பி வந்தவர்கள் வாழ்விழந்து வலியோடு வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் உள்நாட்டுக்குள்ளேயே இடம்பெயர்ந்து வாழும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. தேயிலை செடிகளுடனேயே நூறாண்டு காலம் வாழ்ந்தவர்களுக்கு நிலப்பகிர்தலில் பெருமளவு பாரபட்சம் காட்டப்படுகிறது. தோட்டத் தொழிலாளர்களின் காணியுரிமை மட்டுமல்லாமல் வீட்டு உரிமையும் இழந்து வருகின்றனர். சிறு தோட்டங்களில் வேலைக்கு போனவர்களுக்குரிய ஊதியம், வேலைக்கான நிரந்தர உத்தரவாதம் எதுவுமே வழங்கப்படுவதில்லை.
குறைந்த வருமானம் மற்றும் வேலை இழப்பு காரணமாக நகர்ப்புறங்களில் கடைநிலை ஊழியர்களாக, பெண்கள் வீட்டு வேலை செய்பவர்களாக, கடை சிப்பந்திகளாக பணி செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகி வருகின்றனர்.
குறைந்த வருமானம் காரணமாக தொழிலாளர்களின் குழந்தைகள் பணம் செலவழித்து நகர்ப்புறம் சென்று உயர்கல்வி பெற முடியாத சூழ்நிலை அதிகரித்து வருகிறது. இதனால் மலையகத்தில் கல்வியில் இடைநிற்றல் தேசிய சராசரியை விட அதிகமாகி வருகிறது. ஒரு சமூகத்தின் வளர்ச்சியை நிர்ணயிக்கும் பல காரணிகள் இருந்தபோதும் அதில் தலையாயது கல்வியாகும். இதனை பூரணமாக பெற்றுத்தர அரசியல்வாதிகள் முன்வர வேண்டும். தொழிலாளர்களுக்கான காணி வீடு. பல சந்ததியினராக தோட்டங்களில் வாழ்பவர்களுக்கு சொந்தமென்று சொல்லிக்கொண்டு ஒதுங்குவதற்கு வீடு எதுவுமில்லை என்று சொல்வது வரலாற்றின் கசப்பான உண்மையாகும். இதுவரை இருந்த வலிமிகுந்த லயன் வாழ்க்கை என்பது ஒரு சாபக்கேடு. எந்தவித பாரபட்சமும் பாராது வீடமைப்பு திட்டத்தை துரிதப்படுத்தி அனைத்து தொழிலாளர்களுக்கும் உரிமையுள்ள வீடுகளை வழங்க வேண்டியது சமூக அக்கறை கொண்ட சோசலிச ஜனநாயக அரசு என கூறிக்கொள்ளும் இலங்கை அரசின் முக்கிய கடமையாகும்.
200 வருட காலமாக தோட்டங்களே தங்களின் வாழ்விடமென வாழ்ந்து வரும் தொழிலாளர்களுக்கு அந்நிலத்தின் மீது உரிமை இல்லை என அரசு கூறி வருவது வருந்தத்தக்க விடயமாகும். காணி பகிர்ந்தளிப்பில் இனத்துவத்தை தகுதிக்கான அளவுகோலாக அரசு நிர்ணயிப்பது கண்டிக்கத்தக்கதாகும். ஒரு தேசத்தில் ஒரு சமூக பிரிவினர் மட்டும் பின்தள்ளப்படுவது நியாயமாகாது. காணி பகிர்ந்தளிப்பில் தோட்டத் தொழிலாளர்களையும் இணைத்து அவர்களின் வாழ்க்கையில் நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டியது இலங்கை சோசலிச குடியரசின் கடமையாகும். மலையக மக்களின் அடையாளம். கடந்த காலங்களில் பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள், தோட்டத் தொழிலாளர்கள், கூலிகள், இந்திய தமிழர், இந்திய வம்சாவளியினர், வடக்கத்தியான், தோட்டக்காட்டான் என பல்வேறு அடைமொழிகளால் அழைக்கப்பட்ட ஒரு சமூகம் இன்று மலையக தமிழர் என்ற கௌரவமான பெயருடன் தலை நிமிர்ந்து நிற்க விரும்புகிறது. இது புதிய சகாப்தத்தின் தொடக்க புள்ளியாகும். எனவே மலையகம் என்பது அவர்களின் எதிர்கால இன அடையாளமாக இருக்க வேண்டும் என விரும்புவது தெரிகிறது. மலையகம் என்பது இச்சமூகத்தின் வரலாற்று குறியீடாகவும் தேசிய இன அடையாளத்தின் முகமாகவும் விளங்குகிறது. மலையகத்தை மையமாக கொண்டு இலங்கை தேசமெங்கும் கிளை பரப்பி கால் பதித்து வாழ்ந்து வரும் அனைவரும் மலையக மக்களே என மறைந்த திரு லெனின் மதிவாணன் கூறுகிறார். இன்றைய மலையக மக்களில் பெரும்பகுதியினர் இந்திய தேசத்தை கண்களால் கண்டிராதவர்கள். இந்தியா இவர்களின் இன்றைய தாயகம் அல்ல. ஒரு காலத்தில் இருந்தது, ஆனால் இன்று இல்லை. இன்றைய இலங்கையே அவர்களின் பிறந்து வளர்ந்த மண். இவர்களின் கடந்த கால வாழ்க்கை நரகமாகவே நகர்ந்திருக்கிறது. இப்போது இவர்கள் இவ்வலிகளிலிருந்து விடுபட வேண்டுமென எதிர்பார்க்கின்றனர். அதன் ஒரு அங்கமாக தாங்கள் மலையகத்தின் தேசிய இனம் என்பதை நிலைநிறுத்த முழங்கை உயர்த்தி எழுந்து நிற்கத் தொடங்கிவிட்டார்கள். முஸ்லிம் மக்கள் ஒரு தேசிய இனமாக, இலங்கை தமிழர் ஒரு தேசிய இனமாக கருதப்படும் போது நாங்களும் ஒரு தேசிய இனமென ஏன் கூறக்கூடாது என்ற முழக்கம் மலையகமெங்கும் ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியிருக்கிறது. தாங்கள் இதுவரை அனுபவித்த வலி வேதனை நீக்கப்பட வேண்டும் என விரும்புகிறார்கள். அதற்கான ஆரம்பமே அவர்களின் தேசிய இன அடையாளம். இவர்களின் போராட்டமானது வாழ்வதற்கானதே அன்றி நாட்டை பிளவுபடுத்துவதற்கானதல்ல. தங்களை உலக அரங்கிலும் இலங்கையின் அரசியல் செயற்பாட்டிலும் நிலைநிறுத்திக் கொள்ள தங்களின் இன அடையாளத்தை ஆழமாக பதிவிட விரும்புகிறார்கள். இன்று மலையகத்தில் படித்தவர்கள், கல்வியாளர்கள், எழுத்தாளர்கள், தொழிலதிபர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் என ஏராளமான அறிவுஜீவிகள் எழத் தொடங்கிவிட்டார்கள். இலங்கை சமூகத்தில் இவர்களின் அடையாளம் தற்போது தனித்துவமாக தெரியத் தொடங்கிவிட்டது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட இன வன்முறைகள், விரும்பத்தகாத பல நிகழ்வுகள் மலையக மக்களின் தனித்தேசிய இன உணர்வை அதிகளவில் எழுச்சியடைய வைத்துள்ளது. கடந்த காலங்களில் முல்லோயா கோவிந்தன் தொடங்கி பல போராளிகளை உரிமைக்காக பலி கொடுத்த வரலாற்றையுடைய மலையக மக்கள் வலி நீங்கி வாழ்ந்திட போராட்டம்தான் வழி என்றால் அதற்கும் தயாராகி வருகிறார்கள்.
உரிமைகள் உள்ள வாழ்வுக்காக காத்திருக்கிறார்கள். கதவுகள் திறக்கப்பட வேண்டும். விடியல் விரைந்து வர வேண்டும்.